ரப்பி ஷ்ரஹ்லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அல்லாஹ்வின் நல்லடியார்கள் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் எப்போதும் நிலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, போன வாரம் ஒரு பயான் பண்ணியிருந்தோம். அதில் ஜெயான் அப்படிங்கிற ஒரு பையனுடைய உடல்நிலையை பற்றி சொல்லியிருந்தோம். இந்த பயானுக்கு வந்து ஒரு கமெண்ட் வந்துருந்துச்சு. என்னென்னா, அதாவது இந்த மாதிரி அதிகமான அளவுக்கு கஷ்டப்படுறாங்க இல்லையா, வறுமையிலையும் துக்கத்துலேயும் அதே மாதிரி இந்த ஆரோக்கியமின்மையிலையும் குழந்தைங்க விஷயத்தில் இந்த மாதிரி நோய் நொடியினாலையும் இப்படி பல விஷயங்களில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க இல்லையா, தொடர் கஷ்டம். அதாவது இந்த உலகத்தில் மனிதர்கள் எல்லாருக்குமே கஷ்டம் இருக்கும். கஷ்டம் இல்லாத மனிதர்கள் யாரும் இல்லை. அவங்கவுங்களுடைய நிலைக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு கஷ்டம் இருக்கும். ஆனால் அளவுக்கு அதிகமான கஷ்டங்கள் இருக்கு இல்லையா. இப்போ நம்ம பாலஸ்தீன மக்களை பார்க்கலாம். இது மாதிரி நிறைய மக்கள் இருக்காங்க. இந்த மாதிரி தொடர்ந்து அவங்களுக்கு கஷ்டம் வந்துக்கிட்டே இருக்கே. நம்மளை சுற்றி இருக்க மக்கள்லேயே எத்தனை பேர் இந்த மாதிரி அவங்க வீட்டில் ஒன்றுக்கு 4 பிள்ளைங்களுக்கும் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும், நான் அவங்க கணவர்மாரோடைய கேரக்டர் சரியில்லாமல் இருக்கும், இல்லை வீட்டில் ஒன்றுமே சாப்பிட்றதுக்கு ஒன்றுமே வழி இல்லாமல் இருக்கும், தொடர்ந்து அடுத்தடுத்து பிரச்சனைகளாக இருக்கும். ஏன் இப்படி வருது? இது இஸ்லாத்தில் இதோடைய நிலைப்பாடு என்ன? அதாவது இவங்களுடைய தவறுகளுக்காக இவங்க இப்படி தண்டிக்கப்படுறாங்களா, இல்லை என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க.
செய்த தவறு.
இது கண்டிப்பாக நம்ம வந்து பேச வேண்டிய ஒரு விஷயம். அதனால தான் இந்த பயான் பண்ணுறோம். இதை கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் எல்லாரும் பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். இதில் என்னென்னா, இந்த உலகத்தில் அல்லாஹ் தஆலா எல்லாருக்குமே கஷ்டங்களை கொடுத்து தான் இருக்கான். சில பேர் அதிகமான கஷ்டங்களை அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த கஷ்டங்களை பார்க்கும்போது சுற்றி இருக்க மனுஷங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்னா, அந்த கஷ்டப்படுற மக்களை நினச்சி பாவமும் படுவாங்க. அதே நேரத்தில் சில மக்கள் எப்படி யோசிப்பாங்கன்னா, இவங்க வந்து ஏதோ ஒரு பாவம் பண்ணியிருக்காங்க, இவங்க செஞ்சுருக்காங்க, தப்பு ஏதோ பண்ணியிருக்காங்க, அதனால வந்து இவங்களை வந்து அல்லாஹ் இப்படி சோதிக்கிறான், அதனால தான் இவங்களுக்கு வந்து தொடர்ந்து இப்படி கஷ்டம் வந்துக்கிட்டே இருக்குது, அதனால தான் இவங்க பிள்ளைங்களுக்கெல்லாம் உடம்பு இப்படி ஆகிக்கிட்டு இருக்கு, அதனால தான் இவங்களோட வாழ்க்கை இப்படி ஆகிக்கிட்டு இருக்கு, அதனால தான் இவங்களுக்கு வந்து வறுமையில் வாடுறாங்க. இப்படி என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுடைய முடிவை வந்து அந்த மனிதர்கள் மேலே திணிப்பாங்க. இவங்க ஏதோ பாவம் பண்ணதால இவங்களுக்கு இப்படி கஷ்டம் அப்படின்னு சொல்லி. ஆனால் அல்லாஹ் தாலா இந்த உலகத்தில் அப்படிதான் வச்சிருக்கானா, பாவம் பண்ணவங்களுக்கு எல்லாம் கஷ்டத்தை கொடுப்பேன், நல்லது பண்ணவங்களுக்கு எல்லாம் வந்து நான் வந்து சந்தோஷத்தை கொடுப்பேன் அப்படின்னு இந்த உலகத்தில் வச்சிருக்கானா அப்படின்னா, கண்டிப்பாக இஸ்லாத்தில் அப்படி ஒரு நிலைப்பாடு கிடையவே கிடையாது. அல்லாஹ் தாலா இந்த உலகத்தை படைச்சது வந்து ஒரு சோதனை கூடமாக தான் படைச்சிருக்கான். சொர்க்கம் நரகம் தான் வந்து 100% சந்தோஷம், 100% கஷ்டம் அப்படின்னு வந்து அந்த சொர்க்கத்தையும் நரகத்தையும் தான் அப்படி படைச்சிருக்கானே தவிர, நல்லவங்களெல்லாம் சொர்க்கத்தில் இருப்பாங்க, கெட்டவங்க எல்லாம் நரகத்தில் இருப்பாங்க, நல்லவங்களுக்கு எல்லாம் சந்தோஷம், கெட்டவங்களுக்கெல்லாம் துக்கம் அப்படிங்கிற ஒரு நிலைமை மறுமையில தான் தவிர, இந்த உலகத்துல தப்பு பண்ணவங்க எல்லாம் இப்படி தண்டனை அனுபவிப்பாங்க, தப்பு பண்ணாதவங்க எல்லாம் சந்தோஷமா இருப்பாங்க அப்படின்லாம் கிடையவே கிடையாது. அல்லாஹ் தாலா என்ன தன்னுடைய குரான்ல சொல்றான், ஒல நப்லு ஒன்னக்கும் பி ஷையும் மினல் ஹௌஃபி வல் ஜூயி ஒ நக்ஸிம் மினல் அம்வாலி வல் அன்ஃபுசி வ சமராதி வ பஷிரி சாபிரீன். இந்த உலகத்துல நிச்சயமா நான் ஓரளவு அச்சத்தாலும் பயத்தாலும் பொருட்கள், உயிர்கள், விளைச்சலினுடைய சேதத்தினாலும் நான் வந்து மனிதர்களை வந்து சோதிச்சுக்கிட்டு தான் இருப்பேன். அது வந்து கன்ஃபார்மாக நடக்கும்னு சொல்கிறான். எல்லா மனிதர்களையும் நான் சோதிச்சுக்கிட்டு தான் இருப்பேன். ஆனால் பொறுமையுடையவர்களுக்கு நற்செய்தி கூறுவீராக அப்படின்னு அல்லாஹ் தாலா இங்கே ஒரு கேட்டகரி மக்களை வந்து தனியாக பிரித்து எடுக்கிறான். சரிங்களா? நம்ம இதை பற்றி விரிவாக இன்ஷால்லா பார்ப்போம். இப்போ என்ன சொல்ல வரேன்னா, அதாவது இதில் வந்து நல்லவங்க கெட்டவங்க அப்படிங்கிறத பற்றி அல்லாஹ் தாலா சொல்லலை. எல்லா மக்களுக்குமே சோதனை பொதுவானது அப்படின்னு சொல்கிறான். இந்த உலகத்தில் வந்து நான் வந்து முழுசாக ஈமான் கொண்டுட்டேன், அதனால் நான் சோதிக்கப்பட மாட்டேன் அப்படின்றது கிடையவே கிடையாது. எல்லா மக்களுமே வந்து என்ன ஆவாங்க, சோதனைக்கு உள்ளாவாங்க. அது இன்னொரு வசனம் மூலியமா என்ன சொல்கிறான், அஹசிபன் நாசு ஐ யுத்ரகு ஐ யகூலு ஆமன்னா வஹும் லா யுஃப்தனூன். நாங்கள் ஈமான் கொண்டு விட்டோம் என்று சொல்லப்படுவதனால் மட்டும் அவர்கள் சோதிக்கப்படாமல் விட்டுவிடப்படுவார்கள் என்று எண்ணுகிறார்களா அப்படின்னு கேட்குறான். நம்ம ஈமான் கொண்டுட்டோம், நான் முழுமையா ஈமானோட தான் இருக்கிறேன், அதனால நான் வந்து சோதனைக்கே உள்ளாக மாட்டேன் அப்படின்னு எந்த மனிதர்களாவது சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்குறான். அப்படி நினைக்க கூடாது, எல்லாருக்குமே சோதனை இருக்கு அப்படின்னு சொல்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட வந்து சஹாபாக்கள் கேட்குறாங்க, யார் ரசூலுல்லாஹ், அதாவது இந்த உலகத்திலேயே அதிகமாக சோதிக்கப்பட்ட மக்கள் யாரு அப்படின்னு கேட்கும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்றாங்க, நபிமார்கள் தான் அதிகமாக சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டவங்க. அதுக்கடுத்து அந்த மாதிரி வாழ்கிற நல்ல மக்கள் அவங்கவுங்களுடைய மார்க்க படித்தவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்க வந்து சோதனைக்கு உள்ளாக்கப்படுவாங்க. இதை கேட்கும் போதே நம்மளுக்கு ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் இவங்கெல்லாம் தப்பு செய்கிறாங்க அதனால வந்து சோதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஆனா இங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அதிகமா இந்த உலகத்திலே சோதிக்கப்பட்டவங்க நபிமார்கள் தான் சொல்றாங்க. நம்ம நபிமார்களை விட அதிகமா நம்ம யாராவது இங்க சோதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கோமா? இல்ல நபிமார்களை விட யாராவது நல்லவங்க இந்த உலகத்துல இருக்கிறோமா? நபிமார்களை விட ஈமான் கொண்டவங்க இருக்கிறோமா? நபிமார்களை விட நன்றி உணர்ச்சி உடையவர்கள் யாராவது இந்த உலகத்துல இருக்கோமா? அந்த மாதிரியான சோதனைகளை வந்து அவங்க அடைஞ்சிருக்காங்க. அதாவது நம்ம சொல்லவே முடியாது, நினைச்சு பார்க்க முடியாது. அல்லாஹ் தஆலா சில நபிமார்களுக்கு ஆட்சி அதிகாரங்களை கொடுத்திருந்தாலும் பல நபிமார்கள் என்னவானாங்க, சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டு தான் இருந்தாங்க. நோயினாலும் வறுமையினாலும் அவங்களுடைய பிள்ளைகளை எடுத்தோம், அவங்களுடைய குடும்பத்தை எடுத்தோம், அவங்க நிர்கதியா நின்னோம், அவங்கள வந்து கல்லால அரிஞ்சோம், பைத்தியக்காரன்னு சொல்லணும். அதாவது சாதாரண மக்கள்லாம் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு சோதனையை நபிமார்கள் அடைஞ்சாங்க. ஏன் அந்த ஆட்சி அதிகாரம் கொடுக்கப்பட்ட சில நபிமார்களுக்கு கூட அல்லாஹ் தஆலா பல சோதனைகளை கொடுத்துருக்கான் அப்படின்னு குரான்ல சொல்றான். அப்போ இவங்களை விட நல்லவங்க இந்த உலகத்துல யார் இருப்பா? அப்போ அவங்களுக்கு தான் அதிகமான சோதனைகள்னா, அப்போ அல்லாஹு தாலா கெட்டது ஒரு மனுஷன் பண்றான், பாவம் பண்ணிட்டான் அப்படிங்கிறதுக்காக சோதனையே கொடுக்கல அப்படிங்கிறது இதுல இருந்து நம்மளுக்கு நல்லா தெரியுதா இல்லையா? ஏன்னா உலகத்திலேயே அதிகமான நல்லவங்களுக்கு தான் அல்லாஹ் தாலா அதிகமான சோதனைகளை கொடுக்குறேன்னு சொல்றான். அப்போ இந்த உலகத்துல வர சோதனைகளை பொறுத்து நம்ம வந்து இவங்க நல்லவங்க இவங்க கெட்டவங்கன்னு சொல்ல முடியாது. அப்போ இந்த உலகத்துல கொடுக்கப்படுற சோதனைகளை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? இப்போ இந்த ஹதீஸ் படி நம்ம பார்த்தோம்னா நல்லவங்கெல்லாம் அதிகமாக கஷ்டப்படுவாங்க அப்படின்னு இருந்தா, அதாவது நல்லபடியா ஈமான்தாரியா இருந்தோம், மற்றவங்களுக்கு நல்லது செஞ்சோம், அல்லாஹ்வுடைய கட்டளைகளை நிறைவேற்றியும் இந்த உலகத்துல சில மனிதர்களை வந்து அல்லாஹ் தாலா சந்தோஷமாகவும் வச்சிருக்கானே. அவங்க வந்து நிறைவாக இருக்கிறாங்க, செல்வத்தில் நிறைவாக இருப்பாங்க, பிள்ளைகளில் நிறைவாக இருப்பாங்க. அவங்களுக்கும் சோதனைகள் இருக்கும், அவங்களுக்கும் கஷ்டங்கள் இருக்கும். ஆனால் வெளிப்படையாக பார்க்கும்போது அவங்க சந்தோஷமான ஒரு சூழ்நிலையில தான் அந்த மனிதர்கள் இருப்பாங்க. அந்த மாதிரியும் வச்சிருக்கானே நல்ல மனுஷங்களை அப்படின்னு பார்த்தோன்னா கண்டிப்பாக அந்த மாதிரியும் அல்லா தாலா வச்சிருக்கான். நல்ல மனுஷங்க எல்லாரையுமே அல்லா தாலா சோதிச்சுக்கிட்டு மட்டும் தான் இருக்கான் அப்படின்னு சொல்ல முடியாது. அவங்களுக்கு அல்லா தாலா அருளையும் கொடுக்குறான், அவங்கள நல்லபடியாகவும் வச்சிருக்கான். இதை இன்னொரு ஹதீஸ் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது நாளைக்கு மறுமையில எப்படியா இந்த மாதிரி அதிகமாக சோதனைக்குள்ளாக்கப்பட்டாங்க பாருங்க நல்லவங்க, அவங்கள பார்த்து குறைவாக சோதனைக்குள்ளாக்கப்பட்டாங்க இல்லையா நல்ல மக்கள், ஈமான்தாரி மக்கள், அவங்க பொறாமப்படுவாங்களாம். ரெண்டு பேருமே சொர்க்கத்துக்கு தான் போக போகிறாங்க. ஆனால் அந்த அதிகமாக சோதனைக்கு உள்ளாக்கப்பட்ட அந்த மக்களுக்கு கிடைக்கிற தரஜாத்தை பார்க்கும்போது குறைவாக சோதிக்கப்பட்டாங்க இல்லையா இந்த உலகத்தில், அந்த மக்கள் நினைப்பாங்களாம், அப்பா இவங்களுக்கு எப்படி ஒரு வாழ்க்கையெல்லாம் இங்கே கொடுத்துருக்கான் மாஷா அல்லாஹ், இவங்கள மாதிரி நம்ம வந்து உலகத்திலே நம்ம சோதிக்கப்பட்டிருக்கலாமே, நம்மளுடைய உடல்கள் எல்லாம் அப்படியே இரும்பாலான சீப்பால வந்து அப்படியே கிழித்து எறியப்பட்டிருக்காதா, அந்த அளவுக்கு சோதனை அந்த உலகத்திலே அல்லாஹ் நம்மளுக்கு கொடுத்துருக்க மாட்டானா, அங்கே நம்மளை நல்லபடியாக வச்சுருந்தானே, இப்போ வந்து இவங்களுக்கு கிடைக்கிற மாதிரி ஒரு தரஜாத் நம்மளுக்கு கிடைக்கலையே அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அல்லாஹ் தாலா வந்து இங்கே அதிகமாக சோதனைக்கு உள்ளாக்கப்படுற மக்களுக்கு அந்த இடத்துல ஒரு பெரிய போஸ்டிங்கை வச்சுருப்பானா, சரிங்களா? அப்போ இங்கே வந்து சந்தோஷமாக இருக்கிற அந்த மக்களுக்கு அதை விட கம்மியாக அவங்களுடைய படித்தரம் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கிற அளவுக்கு அங்கே வந்து இருக்கும். ஆக மொத்தம் நல்ல மனிதர்களுக்கு இங்கே சோதனையும் கொடுப்பான், சோதனைகளை கம்மியாகவும் கொடுப்பான். ஆனால் சோதனை இல்லாமல் எந்த மனிதர்களும் இல்லை, சோதனையை கம்மியாகவும் கொடுப்பான். அதே மாதிரி அப்போ பாவம் செய்கிறாங்க, அல்லாவே நினைக்காம இருக்காங்க, அவங்க எல்லாரும் சந்தோஷமா மட்டும்தான் இருக்காங்களா அப்படின்னு பார்த்தோன்னா அப்படியும் அல்லாஹ் வைக்கல. எத்தனையோ பாவிகள் இந்த உலகத்துல ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க, அதிகமான சந்தோஷத்துல இருக்கிறாங்க இல்லையா? அதே மாதிரி அதுலயே வந்து அல்லாவை நினைக்காத மனிதர்கள், ஷிர்க் செய்கிற மனிதர்கள்லாம் பார்த்தோன்னா அவங்க கவலையிலையும் இருக்கிறாங்க. அதுலேயும் அல்லாஹ் தாலா வந்து படித்தரங்களை வச்சிருக்கான். அதாவது டாப்புக்கு நரகத்துக்கு கொண்டு போகிறது நிலவில கொஞ்சம் இருப்பாங்க, அதுலேயே கொஞ்சம் கொஞ்சம் அல்லாஹ் தாலா அந்த படித்தரங்கள் இருக்கு இல்லையா? அப்போ சொர்க்கத்துக்கு எப்படி இருக்கோ அதே மாதிரி நரகத்துக்கும் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி அல்லாஹ் போட தான் போகிறான். ஆக மொத்தம் இந்த உலகத்தில் எல்லா மக்களும் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த கஷ்டத்துடைய நிலைமை என்னன்னா, இந்த உலகத்தில் நல்ல மனிதர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய கஷ்டமானது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதை பற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒவ்வொரு கஷ்டமும் ஒரு மனிதருடைய பாவத்தை குறைக்கிறதுக்காக தான் அந்த கஷ்டம் கொடுக்கப்படுது. நல்ல மனிதர்களாக இருக்காங்க, கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, அல்லாஹ் ஏன் அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்குறான் அப்படின்னா, ஒன்று அவங்களுடைய தரஜாத்தை உயர்த்தி ஒரு பெரிய சொர்க்கத்தில் ஒரு மிக உயர்ந்த போஸ்ட்டை அவங்களுக்கு கொடுக்கணுங்கிறதுக்காகவும், அவங்களுடைய பாவங்களை இந்த உலகத்திலேயே நீக்கிடணுங்கிறதுக்காகவும் தான். இப்போ இதை இன்னொரு ஹதீஸ் மூலயமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட ஒரு பெண்மணி வராங்க. அந்த பெண்மணி வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட கேட்குறாங்க, யா ரசூலே, எனக்காக துவா செய்யுங்க, எனக்கு வந்து உடம்பு சரியில்லை, எனக்கு வந்து வலிப்பு நோய் வருது, அந்த வலிப்பு நோய் வரும்போது என்னுடைய ஆடையெல்லாம் விலகிறது, இந்த நோய் போயிடணும்னு எனக்காக துவா செய்யுங்க அப்படின்னு சொல்லும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்காக நான் துவா செய்கிறேன், ஆனால் நீங்கள் வந்து இதை பொறுத்துக்கிட்டீங்கன்னா, இதில் சபுர் செஞ்சிட்டிங்கன்னா அல்லாஹ் உங்களுக்கு சொர்க்கத்தில் ஒரு உயர்ந்த இடத்தை கொடுக்க போகிறான். இல்லை இந்த நோயிலிருந்து எனக்கு வந்து விடிவு வேணும்னு நீங்கள் துவா செய்ய சொன்னாலும் நான் துவா செய்கிறேன் அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லும்போது அந்த பெண்மணி என்ன சொல்கிறாங்கன்னா, சரி நான் இந்த நோயை பொறுத்துக்கிறேன், இந்த நோயை பொறுத்ததுக்காக வேண்டி அல்லாஹ் கிட்ட எனக்கு சொர்க்கம் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். ஆனால் என்னுடைய ஆடையெல்லாம் விலகுது, இந்த ஆடை விலகிறத வந்து இது மாதிரி ஆகக்கூடாதுன்னு மட்டும் அல்லாஹ் கிட்ட துவா செய்யுங்க அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக நான் இதுக்காக துவா செய்கிறேன் அப்படின்னு ரசூல்லா சொல்லிடுறாங்க. இந்த ஹதீஸை அறிவிக்கிற அறிவிப்பாளர் எப்படி அறிவிக்கிறாங்கன்னா, சொர்க்கத்து பெண்மணியை உனக்கு காட்டட்டுமா அப்படின்னு சொல்லி அவங்க கூட இருக்கவங்க கிட்ட கேட்குறாங்க. அப்போ கேட்கும் போது யார் அந்த சொர்க்கத்து பெண்மணி அப்படின்னு சஹாபாக்கள் கேட்கும்போது அந்த அறிவிப்பாளர் என்ன சொல்றாங்க, அதோ கருப்பு நிறத்துல இருக்காங்க இல்லையா, அவங்க தான் வந்து சொர்க்கத்து பெண்மணி, ஏன்னா ரசூல்லா இவங்களை பத்தி இப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அந்த அளவுக்கு இந்த உலகத்துல நம்மளுடைய நோய்களை யாரு தாங்கிக்கிறாங்களோ, நம்மளுடைய கஷ்டங்களை யாரு தாங்கிக்கிறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் தாலா என்ன சொல்றான், சொர்க்கத்தை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்றதா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அதனாலதான் ரசூல்லா என்ன சொல்றாங்க, ஒரு மூமினுடைய காலில் குத்துற முள்ளு கூட அவனுடைய பாவத்தை நீக்கிடும் அப்படின்னு சொல்றாங்க. அவனுக்கு வர வறுமை கஷ்டம் எதுவா இருந்தாலும் அவனை பாவத்தை நீக்காம விடாது, இந்த உலகத்துல அவனுடைய பாவங்களை அது குறைச்சிடும், அதே மாதிரி சொர்க்கத்துல நமக்கு ஒரு உயர்ந்த இடத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்காக வேண்டி நம்ம வந்து கஷ்டத்திலே இருக்கணும்னு நினைக்கணுமா அப்படின்னு கிடையாது. ரசூல்லா பல இடங்கள்ல வறுமை நீங்கிறதுக்காகவும் நோய் நீங்கிறதுக்காகவும் கஷ்டம் நீங்கிறதுக்காக வேண்டியும் இப்படி பல இடங்கள்ல வந்து எப்பவுமே துவா செஞ்சுக்கிட்டு இருந்தவங்களாவே இருந்திருக்காங்க. நம்ம வந்து நிறைய துவா செய்யணும், நம்மளுடைய நோய் நீங்கிறதுக்காக நம்ம வந்து என்ன பண்ணணும், மருத்துவம் செய்யணும், நம்ம துவா செய்யணும், நம்மளுடைய கஷ்டங்கள் நீங்கிறதுக்காக துவா செய்யணும். ஆனா நம்ம இவ்வளோ துவா செஞ்சோம், மருத்துவம் செஞ்சோம், அந்த நோய் போகாம இருந்தாலோ இல்லை அந்த கஷ்டங்கள் போகாம இருந்தாலோ நம்ம என்ன பண்ணணும், சபர் செஞ்சுக்கணும். நம்ம வந்து அல்லாஹ் கிட்ட பொறுத்து, அல்லாஹ் நான் எனக்கு கொடுத்தது வந்து என்னுடைய பாவங்களை நீக்க தான் அப்படிங்கிற மாதிரியும், என்னுடைய ஒரு நன்மையை அதிகரித்து எனக்கு சொர்க்கத்தை கொடுக்க தான் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு நம்மளுடைய பாவம் நீங்கி சொர்க்கம் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். அப்போ நம்ம வந்து அதிக அதிகமாக என்ன பண்ணணும், நம்மளுடைய நன்மைக்காக துவா செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதனால தான் அல்லாஹ் தாலா ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தம் வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தம் வகீனா அதா பண்ணார், எனக்கு இந்த உலகத்தையும் அழகாக்கி வைப்பாயாக, மறுமையையும் அழகாக்கி வைப்பாயாக. ரப்பனா எங்களுடைய இறைவனே எங்களுக்கு அப்படின்னு அல்லாஹ் தாலா எல்லாருக்குமே கேட்க சொல்றான். அப்போ நம்ம வந்து என்ன பண்ணணும்னா எல்லா மனிதர்களுக்காகவும் நம்மளுக்காகவும் இந்த உலகத்தையும் மறுமையும் அழகாக்கி வைன்னு சொல்லி நம்ம வந்து அல்லாஹ் கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். உலகத்துல எல்லா மக்களும் சோதிக்கப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. சில பேர் அதிகமாக சோதிக்கப்படுறாங்க, சில பேர் குறைவாக சோதிக்கப்படுறாங்க. ஆனால் சோதனையில தான் இருக்காங்க அப்படின்னா இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
இப்போ அல்லாஹ் நம்மளுக்காக வேண்டி நன்மை பண்ணுறதுக்காக இந்த சோதனையை கொடுக்குறானா, இல்லை அல்லாஹ் நம்மளை சோதிக்கிறதுக்காக வேண்டி அல்லாஹ் தாலா வந்து நமக்கு தண்டனையை கொடுக்கறதுக்காக வேண்டி இந்த சோதனையை கொடுக்குறானா, எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது? இப்போ நம்மளுக்கு ஒரு விஷயம் கிடைக்குதுன்னா, நம்ம ஒரு விஷயத்தை அனுபவிக்கிறோன்னா, இது அல்லாஹ்வுடைய அருளுன்னு நினைக்கிறதா இல்லை இது அல்லாஹ்வுடைய சோதனைன்னு நினைக்கிறதா, நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னா, அதாவது எந்த ஒரு விஷயமும் நம்ம செய்கிற விஷயம் அல்லாஹ் கிட்ட நம்ம நெருக்குச்சுன்னா, அதாவது அல்லாஹ்வுக்கு நம்ம நெருக்கமானோன்னா அது அல்லாஹுடைய அருள். அது நமக்கு கிடைக்கக்கூடிய கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, வறுமையாக இருந்தாலும் சரி, நமக்கு வந்த நோயாக இருந்தாலும் சரி, நமக்கு வந்த துன்பங்களாக இருந்தாலும் சரி, அந்த விஷயங்கள் நம்மளை அல்லாஹ் கிட்ட நெருக்கமாக்குச்சுன்னா அது அல்லாஹ் நமக்கு கொடுத்த அருள். எந்த ஒரு விஷயம் அல்லாஹுவை விட்டு நம்மளை விலக்குதோ, அது நமக்கு கிடைச்ச செல்வமாக இருக்கலாம், நமக்கு கிடைச்ச பிள்ளைகளாக இருக்கலாம், நமக்கு கிடைச்ச சந்தோஷமாக இருக்கலாம், இல்லையா, நமக்கு கிடைச்ச நல்ல வாழ்க்கையாக இருக்கலாம். எந்த ஒரு விஷயத்தினால நம்ம அல்லாஹ் கிட்டேருந்து விலகுறோமோ அது அல்லாஹ் நமக்கு கொடுக்குற சோதனை. இவ்வளோதான் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது. இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறதா இருந்தால், ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, சரிங்களா? அந்த பிள்ளைக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது அந்த தாய் தகப்பன் என்ன பண்ணுறாங்க, 5 வேளை தொழுதது கிடையாது, எந்த ஒரு இபாதத்தும் செஞ்சது கிடையாது. ஆனால் அந்த பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை அப்படின்ன உடனே, ஐயோ நம்ம இவ்வளோ நாள் அல்லாஹ்வை நினைக்காம இருந்துட்டோம், இனிமேல் அல்லாஹ் வந்து நம்ம கரெக்டாக நினச்சி நம்ம அல்லாஹ்க்கு நன்றி செலுத்தணும், அல்லாஹ் கிட்ட வந்து நம்ம கையேந்தணும் அப்படின்னு நினச்சி அல்லாஹ் கிட்ட அதிக அதிகமாக துவா செஞ்சு 5 வேளையும் தொழுது, தஹஜத்தும் தொழுது, நிறைய நோன்புகள் வச்சு, நிறைய தான தர்மம் செஞ்சு, அல்லாஹ் என் பிள்ளை எப்படியாவது இந்த நோய் நொடியிலேருந்து வெளியே கொண்டு வந்துடு அல்லாஹ் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் கிட்ட அதிகமாக துவா செஞ்சுக்கிட்டு இருந்தோன்னா, அல்லாஹ் நம்ம குடும்பத்துக்கு கொடுத்த அந்த கஷ்டம், அந்த குழந்தைக்கு கொடுத்த அந்த நோய் வந்து நமக்கு கொடுத்த ஒரு அருள், சரிங்களா? ஏன்னா நம்ம அல்லாஹ் கிட்ட நெருங்குறோம். இதே நேரத்தில் இன்னொரு இடத்துல அல்லாஹ் தஆலா ஒரு பிள்ளைக்கு ரொம்ப அழகாக கொடுக்குறான், ரொம்ப திறமையை கொடுக்குறான். அந்த பிள்ளை நல்லா டான்ஸ் ஆடுது, நல்லா பாட்டு பாடுது. அப்போ அந்த தாய் தகப்பன் என்ன பண்ணுறாங்கன்னா, அதாவது என் பிள்ளை ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப அழகாக டான்ஸ் ஆடுது, இதில் வந்து அதோடைய திறமையை நம்ம அதிகமாக்கணும். அப்போ வந்து மார்க்கத்தில் இல்லாத விஷயங்களில் போய் அந்த பிள்ளையை நுழைக்கிறது, சரிங்களா? அந்த புள்ள போகும் மார்க்கத்தில் இல்லாத விஷயத்துக்கு. இவங்க என்ன பண்ணுறது, ஃபுல் சப்போர்ட் பண்ணுறது. அப்போ அவங்க என்ன பண்ணுறது, அல்லாஹ்வை மறந்துடுறது. ஏன்னா அதிக அதிகமாக பணம் சம்பாதிப்பாங்க. அப்போ அந்த பிள்ளைய வச்சு என்ன பண்ணுவாங்க, நாளடைவில் அதிக அதிகமாக அந்த பிள்ளைக்கு பணம் வரும்போது மார்க்கமே மறந்து போயிடும். அந்த சந்தோஷம் மட்டும்தான் அவங்களுக்கு நிலச்சிருக்கும், அந்த சந்தோஷம் மட்டும்தான் அவங்க மனசில் இருக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்க, அல்லாவே முழுமையாக மறந்துடுவாங்க, மார்க்கத்தை மறந்துடுவாங்க. எப்படி வேணால் சம்பாதிக்கலாம், எப்படி வேணால் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய நிலைமை போயிடும். அப்போ அல்லாஹ் தாலா அவங்களுக்கு கொடுத்த அந்த செல்வமாகட்டும், அந்த அழகாகட்டும், அந்த திறமையாகட்டும், அது அல்லாஹ் அவங்களுக்கு கொடுத்த ஒரு சோதனை. சரிங்களா? அதாவது அழகான முறையில் கொடுக்கறதுனால அது அல்லாஹ்வுடைய அருள்னோ, கஷ்டத்தை கொடுக்கறதுனால அது அல்லாஹ்வுடைய சோதனைனோ கிடையாது. நம்மள அந்த கஷ்டமோ அந்த சந்தோஷமோ அல்லாஹ் கிட்ட நெருக்குதா அல்லாஹ் விட்டு விலக்குதா அப்படிங்கிறதுல தான் அல்லாஹ்வுடைய அருளா சோதனையாங்கிறது இருக்கே தவிர, நம்ம வெளிப்படையாக பார்க்குற ஒரு கஷ்டமோ இல்லை சந்தோஷமோ நமக்கு வந்து அல்லாஹ்வுடைய அருள்னோ இல்லை அல்லாஹ்வுடைய சோதனைனோ சொல்ல முடியாது. இன்னும் பல இடங்களில் நம்ம பார்க்கும்போது அல்லாஹ் தாலா நம்ம பிள்ளைகள் மூலியமாக நம்மளுக்கு கொடுக்குற ஒரு சோதனைகள் எப்படி ஆக்கும்னா, நிறைய பேரை அதாவது மொத்தமாகவே வழி தவற வச்சிடும். அந்த சென்டிமெண்ட்டாக இருக்கும்போது ஷிர்க்குக்கு வந்து சைத்தான் சீக்கிரம் கூட்டு போயிடுவான். இந்த தாயத்தை கட்டுனா சரியா போயிடும், இங்கே வந்து நீ இந்த ஃபாத்தியா ஓதுனா சரியா போயிடும், இந்த தர்காவுக்கு போனால் சரியா போயிடும், யாராவது ஒருத்தர் சொன்னால் போதும். எத்தனையோ பேர் தௌஹீதுல இருக்கவங்க கூட இந்த மாதிரி வீட்டில் உள்ளவங்களுக்கு உடம்பு சரியில்லை, அதுலேயும் குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னும் போது இன்னும் சீக்கிரமாக அந்த ஷைத்தான் பின்னாடி போகக்கூடியவங்களா இருப்பாங்க. ஈஸியாக என்ன ஆகிடும், அந்த அப்படியே சுக்குநூறாக ஆகிடும். போய் என்ன பண்ணுவாங்க, தர்கால போய் உட்காந்துருவாங்க. அவங்களுடைய இபாதத்து ஈமான எல்லாத்தையும் அழிச்சுக்கிட்டவங்களா ஆயிடுவாங்க. அந்த மாதிரி எத்தனையோ பேர்கள் இருக்காங்க. அப்போ நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த சோதனைகள் மூலியமா அல்லாஹ் நம்மளை எப்படி சோதிக்கிறான், நீ என்கிட்ட நெருங்குறியா விலகுறியா, நான் உனக்கு நிறைய செல்வத்தை கொடுக்குறேன், செல்வத்தை இன்னும் பெருக்கணும்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க சில பேர், கொஞ்சம் தானே லோன் வாங்கி போட்டால் இன்னும் கொஞ்சம் வரப்போகுது, வந்த பிறகு நான் இந்த இதை விட்டுடுறேன், இந்த லோன் வாங்குறதை விட்டுடுறேன் இல்லையா? இந்த மாதிரி தான் ஒரு ஒரு விஷயமா என்ன ஆவாங்க, அந்த செல்வம் வந்து மனுஷனை வந்து தடம் புரள வைக்கும். நல்லா இபாதத்தாக தான் இருப்பாங்க, இருந்தாலும் அவங்க இந்த வாழ்க்கையில அடுத்த லெவலுக்கு போகணுங்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, மார்க்கத்துல இல்லாத விஷயங்களை, அல்லாஹ்க்கு பிடிக்காத விஷயங்களை செய்ய ஆரம்பிச்சு, ஆனால் இந்த உலகத்துல பார்க்கும்போது அவங்களுக்கு நிறைய பணம் கொட்டும், நல்லா சந்தோஷமா இருக்க மாதிரி தான் தெரியும். ஆனால் அது பூரா அல்லாஹ்வுடைய சோதனைகள். சரிங்களா? அதனால நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, இந்த உலகத்துல வர சந்தோஷமோ இல்லை கவலையோ நம்ம அல்லாஹ் கிட்ட நெருக்கமானவங்களா அல்லாஹ் கிட்ட இருந்து விலகுனவங்களாங்கிறத வந்து தீர்மானிக்க போறது கிடையாது. நம்ம ஈமான்தாரிகளா ஈமான் அற்றவங்களா அப்படிங்கிறத தீர்மானிக்க போறது கிடையாது. இந்த உலகத்துல நமக்கு கிடைக்கிற ஒரு சந்தோஷமா இருந்தாலும் கவலையா இருந்தாலும் அது எந்த அளவுக்கு அல்லாஹ் கிட்ட நம்மளை நெருக்கமாக்குது, நம்ம எந்த அளவுக்கு அல்லாஹ் கிட்ட கையேந்திரோம், எந்த அளவுக்கு நம்ம மன்னிப்பு கேட்கிறோம், எந்த அளவுக்கு கண்ணீர் விடுறோம், இதெல்லாம் பொறுத்து தான் நம்ம அல்லாஹ்வுக்கு நெருக்கமானவங்களா இல்லை விலகுனவங்களா அப்படிங்கிறத நம்மளே நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆஹா, எனக்கு இப்படி ஒரு கஷ்டம் வந்துச்சு எங்க வீட்டுல, ஆனா இந்த கஷ்டம் வந்த பிறகு நான் ரொம்ப இபாதத் ஆயிட்டேன் அப்படின்னும் போது அல்ஹம்துலில்லாஹ் நம்ம மனசுலயே என்ன தோணும், சரி அல்லாஹ் வந்து இதை நம்மளுக்கு வந்து அருளாதான் கொடுத்துருக்கான் அப்படின்னு தோணி அல்லாஹ்க்கு நம்ம நன்றி சொல்லுவோம். அதே நேரத்துல இந்த ஒரு சந்தோஷம் வந்த பிறகு நம்ம 5 வேளை தொழுவுறதை கூட விட்டுட்டோமே, இதுலயே இந்த உங்க பிஸ்னஸ்லயே மூழ்கிட்டோமே, இந்த சந்தோஷத்துலயே இந்த பேச்சிலேயே உட்கார்ந்துட்டோமே, வெளியே சுத்துறதுலயே இருந்துட்டோமே, அப்ப தொழுகை இதுல இது பண்ணலையே, அப்ப அல்லாஹ் விட்டு நம்ம விலகிட்டோமோ அப்படின்னு நம்மளே நம்மளை புரிஞ்சு நம்ம என்ன பண்ணோம், நம்மளை வந்து சீர்திருத்திக்கணும் இன்ஷா அல்லாஹ். உலக வாழ்க்கைங்கிறது வெறும் ஒரு மாயை. இந்த மாயைக்கு பின்னாடி போய் நம்ம நம்மளுடைய ஈமான அழிச்சிக்காம, நான் முதல்லயே குர்ஆன் வசனம் சொன்னேன் இல்லையா, வபஷ்ஷிரி சாபிரீன், பொறுமையுடையவர்களுக்கு நற்செய்தி கூறுவீராக அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்றான்.
எந்த ஒரு சோதனை வந்தாலும் நம்ம பொறுமையோடு இருக்கணும். மற்றவர்கள் சோதனையில் இருந்தாலும் அவங்களுக்கும் இதை தான் சொல்லி கொடுக்கணும். ஏன்னா இந்த உலகத்தில் அல்லாஹ் தஆலா கண்டிப்பாக சோதனையை கொடுப்பான். அந்த சோதனை நமக்கு பொறுமையை கொடுத்துச்சுன்னா, அந்த சோதனை வந்தும் நம்ம பொறுமையோடு இருந்தோன்னா நமக்கு அல்லாஹ் தஆலா ஒரு மிகப்பெரிய நற்செய்தியை வச்சுருக்கான். அதுதான் நிரந்தரம், அதுதான் நம்மளுக்கு தேவை. அதனால நீங்கள் பொறுமையோடு இருங்கன்னு மற்றவங்களுக்கும் சொல்லி கொடுத்து நம்மளும் என்ன பண்ணணும், எந்த ஒரு கஷ்டம் நஷ்டம் வந்தாலும் பொறுமையோடு இருக்கணும். நம்ம கஷ்டப்பட்டுட்டோமே அதனால நம்ம அல்லாஹ்வுடைய கோவத்துக்கு ஆளாயிட்டோமா, இல்லை மற்றவங்க கஷ்டப்படுறாங்களே இதனால அவங்க கோவத்துக்கு ஆளானாங்களா அப்படிலாம் நினைக்காம, இது அல்லாஹ்வுடைய அருள்னு, இந்த கஷ்டம் அல்லாஹ்வுடைய அருள், இது அல்லாஹ் கிட்ட நம்மளை நெருக்க போகுது அப்படின்னு நினச்சி பொறுமையோடு இருக்கும்போது அல்லாஹ் தாலா நமக்கு எல்லாத்தையுமே நன்மையாக்கி வைப்பான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தாலா கண்டிப்பாக இரக்க முடியவன், அவன் கண்டிப்பாக பொறுமையாளர்களை நேசிக்கிறான். அதனால இன்ஷா அல்லாஹ் நம்ம பொறுமையோடு இருப்போம். அந்த சகோதரி கேட்ட கேள்விக்கு பதில் கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த மாதிரி வேறு யாருக்காவது ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தாலா நம்ம அனைவரையும் எந்த சோதனைகள் வந்தாலும் அல்லாவிடமிருந்து விலகாமல் அல்லாவிற்கு நெருக்கமாக இருக்கும் மக்களாக்கி வைப்பானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.